உழைப்பாளர் தின உரைவீச்சு. கொள்ளை அடிப்பவர் தம் பல்லை பிடுங்கிய நாள்தான் மே. உழைக்கும் தோழர்களின் உரிமை திருநாள்தான் மே. 8 மணி நேரத்தை கொட்டி முழங்கிய நாள்தான் மே. 1886ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் நாள் சிகாகோ நகரில் தொழிலாளர்கள் 8 மணி நேர வேலை கேட்டு நடத்திய மகத்தான வேலை நிறுத்த போராட்டத்தின் அடையாளமே இன்று உலகம் முழுவதும் உழைப்பாளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இப்போராட்டத்தில் Albert Parsons, August Spies, George Engels, Adolf Fiches ஆகிய தோழர்கள் கைது செய்யப்பட்டு 1887ஆம் ஆண்டு நவம்பர் 11இல் அவர்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். இதே ஆண்டில் இந்த செயல்பாட்டை கண்டித்தும் 8 மணி நேர வேலை என்பதை உறுதி செய்யவும் பாரிஸில் சோசலிச தொழிலாளர்கள் சர்வதேச தொழிலாளர்கள் பாராளுமன்றம் கூடியது. இதில் 18 நாடுகளிலிருந்து 400 பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள். 1923ஆம் ஆண்டு சென்னையில் உயர்நீதிமன்றம் அருகே தொழிலாளர்கள் தினத்தை பொது உடைமைவாதியும் தலை சிறந்த சீர்திருத்தவாதியுமான மா சிங்காரவேலர் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதுவே இந்தியாவில் மே தினத்தையொட்டி நடைபெற்ற முதல் கூட்டமாகும். இதில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வின் நினைவாகவும் கடற்கரையை அழகுபடுத்தும் நோக்கத்துடன் அன்றைய முதலமைச்சர் உயர்திரு காமராஜர் அவர்கள் ஒரு சிலையை எழுப்ப உத்தரவிட்டார். இதன் பேரில் அரசு கலைக்கல்லூரி முதல்வர் தேவி பிரசாத் ராய் சௌத்ரி அவர்களுடன் இணைந்து 4 தொழிலாளர்களின் கடின உழைப்பால் உருவானதுதான் இன்று சென்னை மெரினா கடற்கரையில் நாம் காணும் உழைப்பாளர்கள் சிலை. இந்த சிலையை அன்றைய ஆளுநர் உயர் திரு பிஸ்னுராம் மேதி அவர்கள் திறந்து வைத்து பெருமைப்படுத்தினார். இவற்றையெல்லாம் உங்கள் மனதில் பதிய வைத்தேன் என்பதில் நானும் பெருமை கொண்டேன். ராஜமன்னார்குடியிலிருந்து உங்கள் MD Kalpana மே தின வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.